கோடை வந்தாலே வேலூர் வேலூர் ஆயிடுமே, வெளியே வருவதற்கு தயங்கிடுவோமே. வெயிலையே வேலூர் மக்கள் பொருட்படுத்தவில்லை. வெளியே வெளி வேலூர் மக்கள் பொருட்படுத்ததில்லை. வெளியூர் வரும் மக்கள் வெயிலுக்கு தாங்குவதில்லையே. இருப்பினும் ஆண்டுக்கு ஆண்டு வெயிலோ வெயிலுக்கு ஆண்டுவதில்லையே. இருப்பினும் ஆண்டுக்கு ஆண்டு வெயிலோ வெயிலை உணர்ந்த மக்களில் சிலர் வெயில் நேரத்தில் முகம் தெரியாத மக்களுக்கு சூட்டை குறைக்கும் நீர் மோர் தர்பூஸ் வெள்ளரிக்காய் இளநீர் தாகம் தீர தினமும் குடிக்க தண்ணீர் பந்தலிப்பட்ட நல் உள்ளங்கள் இருக்கும் வரை எவ்வளவு வெப்பமான வெயில் வேலூர் மக்களை ஒன்றும் செய்யாது. சூட்டை குறைக்கும் நீர் மோர் தர்பூஸ் வெள்ளரிக்காய் இளநீர் தாகம் தீர தினமும் குடிக்க தண்ணீர் பந்த.
வேலூர் வேலூர் நம்ம வேலூர் வேலூர். வெயிலையே வேலூர் மக்கள் பொருட்படுத்ததில்லையே. வெளியூரில் இருந்து வரும் மக்களுக்கு வெயிலுக்கு தாங்குவதில்லையே. இருப்பினும் ஆண்டுக்கு ஆண்டு வெயிலோ வெயிலே.
வெயிலை உணர்ந்த மக்களில் சில வெயில் நேரத்தில் முகம் தெரியாத மக்கள். சூட்டை குறைக்கும் நீர் மோர் பூஸ் வெள்ளரிக்காய் நீர் தாகம் தீரவும் குடிக்க தண்ணீர் பந்தல் இப்பட நல்லங்கள் இருக்கும் வரை எவ்வளவு வெப்பமான வேலூர் மக்களை ஒன்றும் செய்யாது.
வேலூர் வெயிலூர் நம்ம வேலூர் வெயிலூர். கோடை வந்தாலே வேலூர் வேயிடுமே, வெளியே வருவதற்கு தயங்கிடுவோமே. வெயிலையே வேலூர் மக்கள் பொருட்படுத்ததில்லையே. வெளியூரிலிருந்து வரும் மக்களுக்கு வெயிலுக்கு தாங்குவதில்லையே. இருப்பினும் ஆண்டுக்கு ஆண்டு ஏலோ வெயிலோ, இருப்பினும் ஆண்டுக்கு ஆண்டு வெயிலோ வெயிலு. வெயிலை உணர்ந்த மக்களில் சிலர் வெயிலேரத்தில் முகம் தெரியாத சூட்டை குறைக்கும் நீர் மோர் தர்பூஸ் வெள்ளரிக்காய் இளநீர் தாகம் தீர தினமும் குடிக்க தண்ணீர் பந்தல் இப்பட்ட நல் இப்பட்ட நல்கள்ளங்கள் இருக்கும் வரை எவ்வளவு வெப்பமான வேலூர் மக்களை ஒன்றும் செய்யாது.
இராப்பா ஞானவேலு, வேலூர் மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு. பொதுவாக தமிழகத்திலேயே வேலூருக்கு ஒரு தனி சிறப்பான பெயர் உண்டு, வெயிலூர் என்று. அந்த வெயிலூரில் வந்து பொதுவாகவே வணிகர் சங்கம் என்பது வேலூர் மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய சங்கம் காட்பாடி வணிகர் சங்கம். அந்த காட்பாடி வணிகர் சங்கத்தின் சார்பாக அதனுடைய துணைத் தலைவர் திரு பழனியப்பன் அவர்கள் அவருடைய கடையின் எதிரிலேயே தன்னுடைய சொந்த செலவிலே வணிகர் சங்கம் சார்பாக இந்த நீர் மோர் பானகம் தருகின்ற ஒரு செய்கையை தொடங்கியிருக்கின்றார். இந்த வெயில் காலத்திலே இந்த மக்கள் அனைவருமே ஒரு தாகத்துடன் சுற்றி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு மிக சிறப்பான பகுதி இது. வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் நீதிமன்றம் மற்றும் பதிவு அலுவலகம் இருக்கின்ற இந்த பகுதியிலே மக்கள் பயனுற வகைன்ற வகையிலே இந்த நீர் மோர் அந்த பானகத்தை தொடங்கியிருக்கின்றார். அவருடைய செய்கைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வேலூர் மாவட்ட வணிக சங்கம் சார்பில் சார்பில் அவர் மேலும் சிறந்து விளங்கிட அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
காந்திநகர் வணிகர் சங்கத்தின் தலைவராகிய நான் டி செல்வமணி மற்றும் எனது சங்கத்தின் துணைத் தலைவர் பழனியப்பனும் வருங்கால தலைவருமான பழனியப்பன் அவர்கள் அவர் கடையின் முன்பு நீர் மோர் பந்தல் தொடக்கி தினந்தோறும் கொடுக்க தொடக்கி வைத்துள்ளார்கள். இன்றைய நிலையில் எவ்வளவோ அமைப்புகள் கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் வணிகர் சங்கம் ஒரு ஆரம்பித்து வைத்தது மிக மிக சிறப்பான செயலாகும். இந்நிகழ்ச்சிக்கு என்னுடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் திரளாக வந்து கலந்து கொண்டனர். மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் பந்தல் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது இந்நிகழ்ச்சி தினந்தோறும் நடைபெறும். நன்றி.
காட்பாடி காந்தி நகர் வணிகர் சங்கத்தின் மூலமாக நம்ம காட்பாடி கருப்புசாமி டிரேடர்ஸ் முன்னிலையில் வருங்கால தலைவரான கருப்புசாமி தலைமையில் இன்று நீர்மோர் பானகம் பந்தல் திறப்பு விழா நடைபெற்ற விழா சிறப்பாக நடந்தது. அதில் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் வந்து சிறந்த முறையில் துவக்கி வைத்தார்கள். நீர்மோர் பானகம் துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெறும் என்பதை இது இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். வேலூரில் குறைந்தபட்சம் நிறைய நாட்கள் வந்து வெயில் அடிக்கும். இதுல வந்து இந்த நேரம் வந்து அக்னி நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சு பதினஞ்சு நாள் தொடர்ந்து கொடுப்பதாக துவங்கியுள்ளார். இது சிறப்புடன் நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
அனைத்து வணிகர் சங்கம் சார்பாக இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வேலூர் காட்பாடி காந்திநகர் உட்பட அனைத்து சங்க உறுப்பினர்களும் தலைவர்களும் வந்து கலந்து கொண்டு என்னை பெருமை பாராட்டியதற்கு மிக்க நன்றி.